சரி, நீங்கள் தான் ஃபுல்லாக மாடு பார்க்குறீங்க.
ஆமாம்.
சரி, பெண்கள் மாடு வளர்த்தா லாபம் இருக்கா? எப்படிக்கா சம்பளம் கிடைக்குமா நம்மளுக்கு?
இருக்கு. ஒருத்தவங்கள்ட்ட வேலை பார்க்குறத நம்மளே வீட்டு வேலையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துக்கலான்ற ஒரு ஐடியா.
இந்த ரெண்டு மாடு பிடிக்க காரணம் என்ன சொல்லுங்கள்?
நல்லா இருக்கு மாடு, நல்லா இருக்கு.
மாடு நல்லா இருக்கு. சரி, எப்படி அருள் டைரி ஃபார்ம் வந்தீங்கண்ணா?
இல்லை, யூடியூப்பில் பார்த்தோம், நல்லா ஒரு அப்ரோச்மெண்ட் நல்லா இருந்தது, அதான் வந்தோம்.
ம் ம் சரி, ஓகே ஓகே. சரி, வந்த உடனே இந்த மாடு பிடிக்க காரணம் என்ன? அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லைங்க, இது வந்து பார்க்குறதுக்கு பல்லு கம்மியாக இருக்குது, இள மாடாக இருக்குது, மடி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் நல்லா அருமையாக பார்க்குறதுக்கு அழகாக லட்சணமாக இருக்குது.
ஆ
கால்நடை வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம்ண்ணா. இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நம்ம பண்ண இருக்கணும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் இரநூறு மீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. டோல்கேட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கணும். இந்த வாரம் நம்ம அருள் டெய்ரி ஃபார்ம் வந்தவருக்கு மாடு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மாடு அஞ்சு நாள் மழை நாள் மாடு கிடைக்கல. நம்ம பார்க்குற ரேஞ்சில் மாடு கிடைக்கலாம்.
ஓகே.
அதனால் இருபத்தஞ்சு மாடு தான் இந்த வாரம் நம்ம சேல்ஸ் கொண்டு வந்திருந்தோம்.
ம்
இருபத்தஞ்சு மாடில் இன்றைக்கி காலைல எல்லா மாடும் சேல்ஸ் ஆகிடுச்சு. இப்போ லைவ் ஸ்டாக்கில் இருக்கிற மாடு ஆறு மாடு தான் இப்போ லைவ் ஸ்டாக்கில் இருக்குது.
ஓகே பிரதர்.
ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குது. இப்போ இருக்கிற மாடு ஸ்ட்ரே ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுவாயிலேருந்து ஒன்று இருபது வரைக்கும் இந்த இப்போ லைவ் ஸ்டாக்கில் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவைப்படுற கால் பண்ணிட்டு வாங்க, நல்ல மாடாக வாங்கிட்டு போகலாம்ண்ணா.
ஓகே.
ஓகேண்ணா. நான் பார்க்குற பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடுனா ஆல் பிளாக் டைப்பு, லைட்டாக ஒயிட் கலர் இருக்கும்.
ம் நல்லா எலும்பு கனமான மாடு.
ஹெவி சைஸ் மண் அது, எலும்போன ஹெவி சைஸ் பெரிய மண் அது, கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம் ம்
வயசு பார்த்தீங்கன்னா கடப்பல்னா கறவை ரெண்டு நேரம் இருபத்தஞ்சி லிட்டரு கறவை வரும். கண்ணு போட்டு நாலு நாள் ஆகுது இன்னையோட. இப்போ ரெண்டு நேரமும் பதினேழு பதினெட்டு கறவை வருது.
ஓகே.
இன்னைக்கு காலைல ஒம்பது லிட்டரு பால் வந்தது.
ம்
இந்த ரெண்டு நேரம் இருபத்தஞ்சு லிட்டரு கறவை ஒரு நாள் கருங்காமல் அமைஞ்சிருக்கு. மிஷினில் வேணால் பிசிக்கலாம், கையில் வேணாலும் பிசிக்கலாம், தப்பும் கிடையாது.
ஓகே
தெளிவான மாடு இருபத்தஞ்சு லிட்டரு கறவை கண்ணை மூடி நல்லா லிட்டர் இருபத்தஞ்சு லிட்டர் ஈஸியாக கறக்கலாம்ண்ணா.
ஓகே பிரதர். ஓகே.
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு வேணால் நம்மள்ட்ட ரெண்டு நேரம் உட்காந்து கறந்து பார்த்தே பிடிச்சிட்டு போகலாம்.
ம்
காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளை உட்காந்து கறந்து பார்த்தே பிடிச்சி போகலாம். நம்மள்ட்ட சுழி தப்பு என் தப்பும் கிடையாது.
சூப்பர் மாடுண்ணே.
கண்ணு காலை கண்ணு போட்டு கருவட்டிக்கு சுழி சுத்தம் தப்பும் கிடையாதுண்ணா.
ஓகே பிரதர்.
நல்லா பைப்பில் வர மாதிரி ஒரு இழுப்புக்கு நூறு மில்லி பால் சதுசாரமாக வரும். நான் காம்பு நல்லா நீளமான காம்பு.
ம் ம்
ஃபேட்டஸ்னால் அருமையாக இருக்குது. ஹச்எஃப்ல கிராஸ் டைப் பார்த்தீங்கன்னா ஃபேட்டஸ் நல்லாயிருக்கும். நல்ல மடி செட்டு பாருங்க.
ஓகே சூப்பராக நல்ல மடி செட்டு காம்பு நரம்போட்டம் எல்லாமே சூப்பராக இருக்குண்ணே.
ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு. காம்பு நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு. நரம்பு தரலாம் பாருங்க, அடி வயிற்றுலேருந்து நரம்பு தர இருக்கும்.
Okay brother. Okay அக்கா வணக்கங்கக்கா.
வணக்கங்க.
அக்கா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் நன்னை கிராமத்துலேருந்து வரோம்.
உங்கள் பேருங்க?
பிரியா.
வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்கக்கா?
ஏ ஆறு மாடு இருக்குது.
ஆறு மாடு வச்சுருக்கீங்க அப்படி தானே?
ஆமாம்.
சரிங்க. அருள் டெய்ரி ஃபார்ம் எத்தனை டைம் வரீங்கக்கா?
இது ரெண்டாவது தடவை.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து எத்தனை மாடு வாங்குனீங்கக்கா?
ஃபஸ்ட்டு ரெண்டு மாடு வாங்கிட்டு போனோம்.
ரெண்டு மாடு எப்படி இருக்கு?
சொன்ன மாதிரி இருந்ததுனால தான் இப்போ திருப்பி வந்திருக்கோம்.
திருப்பி வந்திருக்கீங்க. என்ன ஜெர்சி மாடு வாங்கிங்களா ஹெச்எஃப் மாடு வாங்குனீங்களா?
எல்லாம் ஜெர்சி தான்.
ஜெர்சி தான் வாங்குனீங்க. சொன்ன கறவை இருந்துச்சுங்களா?
ஆமாம், சொன்ன மாதிரி இருந்தது.
குணமெல்லாம் நல்லா இருந்துச்சா?
குணமும் நல்லா இருந்துச்சு.
குணம் நல்லா இருக்குண்ணே, கறவெல்லாம் நல்லா இருக்கு. அதனால மறுபடியும் வந்து மாடு வாங்கணும்னு வந்திருக்கீங்கண்ணே.
ஆமாம்,
வரும்போது எத்தனை மாடு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்கக்கா?
ரெண்டு மாடு வாங்கணும்னு நினச்சோம்.
ரெண்டு மாடு. என்ன மாடு வாங்கணும்னு நினச்சி வந்தீங்க? ஜெர்சி.
ஜெர்சி தான் வாங்கணும்னு வந்தோம்.
சரிங்கக்கா. ஆனால் ஹெச்எஃப் ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, பிடிச்சிருக்கதை வாங்கியிருக்கீங்க. கறவை நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நீங்கள் தான் ஃபுல்லாக மாடு பார்க்குறீங்க.
ம். ஆமாம்,
சரி, பெண்கள் மாடு வளர்த்தா லாபம் இருக்கா எப்படிக்கா? சம்பளம் கிடைக்குமா நம்மளுக்கு?
இருக்கு. ஒருத்தவங்கள்ட்ட வேலை பார்க்குறத நம்மளே வீட்டு வேலையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துக்கலான்ற ஒரு ஐடியா தான்
ஐடியாலாம் மாடு வளர்ப்பா லாபம் இருக்கானா?
இருக்கு.
இருக்கு. சரி, ஓகே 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 ஓகேக்கா, thank you.
நான் பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா பியூர் ரத்த சேவலை. ப்ரீடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணு காலை கண்ணு போட்டிருக்குண்ணா.
ம்
கண்ணு போட்டு இன்னோட நாலு நாள் ஆகுது.
ம் ம்
நல்ல மடி செட்டு, ரோஸ் காம்பு. மாடு பார்த்தீங்கன்னா மடி தொங்கு மடிக்கிட்டே வெளியே மடி தெரியாது. பால் கற கறக்க பால் வரும்.
ஓகே.
ரெண்டு நேரமும் ஒரு பதினஞ்சு டு பதினேழு லிட்டர் கறவை வரும்.
ம்
இன்னைக்கு காலைல கண்ணு இன்னைக்கு வரல ஒரு ஆறு படி பால் வந்தது. நான் கண்ணு போட்டு மூணு நாள் தான் ஆகுது. இன்னைக்கு காலைல ஒரு ஆறு லிட்டர் வந்துச்சு.
எஸ்என்எஃப் பேட்டு சூப்பராக இருக்கும்.
எஸ்என்எஃப் ஃபேட்டு வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடு இது. நல்ல எலும்பு கணத்தில் நல்லா பேக் வெயிட் மாடு.
ஓகே ப்ரோ. ம்
வீட்டு யூஸ்க்கு ஒரு நாளைக்கு நம்ம வீட்டு செலவு எடுத்து ரெண்டு நேரமும் ஒரு பதினஞ்சு லிட்டர் சொசைட்டியில் ஊற்றி நினைக்கிறோம். தாராளமாக மாடு வாங்கிட்டு போகலாம்.
ஓகே.
ஹெச்எஃப் மாட்டில் இருபது லிட்டர் கறந்து ஊற்றும் சரி, இந்த மாட்டில் பதினஞ்சு லிட்டர் ஊற்றுறது சரிண்ணா.
ஓ ம் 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 பாலோட தரமும் நல்லாயிருக்கும்.
ரேட் நல்லா எடுத்து கொடுக்கும். ஜெர்சியில் சிந்து பிரீட் மிக்ஸ் பால் தரலாம். ஜெர்சியில் சிந்து பிரீடு மிக்ஸ் ஆன மண்ணா இது.
Okay brother.
சுழி தப்பு எதுவும் கிடையாது. கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு. தெளிவான மாடு.
ம் ஐயா வணக்கம்.
கண்ணு சுழி சுத்தமான கண்.
ஐயா வணக்கங்கய்யா.
ஐயா உங்கள் பேருங்கய்யா?
பால் முருகனுங்க, கொல்லிமலையிலேருந்து வர்றேங்க.
ஐயா எந்த ஊர்லேருந்து வாரீங்கய்யா? கொல்லிமலை. நீங்கள் எத்தனை மாடு மொத்தம் வாங்கிருக்கீங்கய்யா?
இப்போ போன தடவை ரெண்டு வாங்கினோம், இப்போ ஒன்று இன்றைக்கி ஒன்று வாங்கியிருக்கிறோம்.
போன திருப்பு ரெண்டு மாடு வாங்கினீங்க. என்ன விதமான மாடு வாங்குனீங்க?
ஆமாம், ஹெச்எப் தான், கருப்பு வெள்ளை மாடு தான் வாங்கினோம். ஆமாம் ஆமாம், கருப்பு வெள்ளை தான் வாங்குவோம், நல்லாயிருக்கும்.
கருப்புல கருப்புல தான் விரும்புவீங்களோ? உங்கள் கிளைமேட் நல்லா இருக்குமா? எத்தனை மாடு வளர்க்கலாம் பிளான்ல இருக்கீங்க?
இன்னொரு ரெண்டு மாடு சேர்த்து வாங்கலான்னு இருக்கிறோம்.
இன்னும் மாடு இந்த மாடெல்லாம் வாங்கிட்டு போய் எப்படி இருக்கு என்னையான்னு பார்க்கக்காண்டி வாங்கிட்டு போகிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி சரி சரி. வந்த உடனே இந்த மாடு பிடிக்க காரணம் அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லைங்க, இது வந்து பார்க்குறதுக்கு பல்லு கம்மியாக இருக்குது, இள மாடாக இருக்குது, மடி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் நல்லா அருமையாக பார்க்குறதுக்கு அழகாக லட்சணமாக இருக்குது.
ஆ நம்ம மன திருப்தியாக வாங்கியிருக்கீங்க. இது நீங்கள் செலெக்ஷன் பண்ணீங்களா அவங்க செலெக்ஷன் பண்ணாங்களா?
ஆமாம், லட்சணமாக இருக்குது. இல்லை, நாங்கள் தான் செலெக்ஷன் பண்ணோம்.
நீங்கள் தான் செலெக்ஷன் பண்ணீங்க.
ஆமாம், இங்கே ஒரு முப்பது மாடு இருந்துச்சே.
எத்தனை மாடு இருந்துச்சுங்க? முப்பது மாடு இருந்துச்சு. இந்த மாடு பிடிச்சிருக்கு, இதை வாங்கிட்டு போகிறீங்க.
ஆமாம்,
சரி, நம்ம இந்த வீடியோ பார்த்து இங்கே வந்து மாடு வாங்கலாமா நம்பி?
கண்டிப்பாக வாங்கலாம்.
வாங்கலாம்.
நான் வீடியோ பார்த்து தான் வந்தேன், வீடியோ பார்த்து தான் வந்தேன்.
வீடியோ பார்த்து வந்தீங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறது என்ன டிஃப்ரெண்ட் இருக்குங்கய்யா?
ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
ம்
ஏன்னா அது ஆக்ஸ் என்ன ஆக்சுவலாக இருக்கோ அதை தான் சொல்கிறாரு.
ம் அதை தான் சொல்கிறாங்க.
ஆமாம், நல்லா தான் கொடுக்குறாங்க.
ஓகே, நல்ல மாடாக தான் கொடுக்குறாங்க.
நம்பி வரலாம், கண்டிப்பாக கண்டிப்பாக வரலாம்.
ஓகே ஓகே, நம்பி வரலாம் வரலாம்.
இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுனா கலர் பார்த்தீங்கன்னா பிஸ்கட்டில் செம்பூத்து கலர் கலந்த மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஜெர்சியில் கிராஸு கொம்பு டைப்பில் பட்டி பார்த்த கொம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
மாடு நல்லா குறுங்கால் டைப்பு, நல்லா எலும்பு கனமான மாடுனா.
ம்
ஒரு இடத்தோட எலும்பே தெரியாது, மொழு மொழுன்னு தான் இருக்கும்.
ம்
இன்னும் கண்ணு போகிறது இந்த மாடு இன்னும் இருபது நாள் டைம் இருக்குது. ரெண்டு நேரமாக இருபது லிட்டர், பதினெட்டு டு இருபது லிட்டர் கறவை வரும்.
ஓகே.
நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
நான் மடி செட்டு நரம்பு தர எல்லாமே அருமையாக இருக்குது. இன்னும் இருபது நாள் நம்ம இந்த மாதிரி டபுள் மடங்கு மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ஜம்முன்னு மாட்டி வைக்கணும் பிரதர்.
நல்லா தரமாக மடி இருக்கு. மாடு நல்லா தரமான கெட்டேரி.
ஓகே.
வயசு ஆறாப்புலேருந்து கடை முளப்பில் அமைஞ்சிருக்குண்ணா.
ம்
சுழி தப்பு எதுவுமே கிடையாது. பொருள் தெளிவான பொருள். நம்ம எந்த அளவுக்கு திணுமோ அந்த அளவுக்கு கரை வரக்கூடிய மாடுனா அதெல்லாம்.
ஓகே பிரதர். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
கடத்தூர்.
அருள் டெய்ரி ஃபார்ம் எத்தனை டைம் வரீங்கண்ணே?
இது ரெண்டாவது டைம்.
ரெண்டா டைம்.
ஆமாம், ஆ ரெண்டு மாடு வாங்கிட்டு போனேன்.
ஃபர்ஸ்ட் டைம் மாடு வாங்கியிருக்கீங்களா? ரெண்டு மாடு. என்ன விதமான மாடு வாங்குனீங்கண்ணே?
எச்ச செவலை மாடு.
செவல மாடு வாங்குனீங்க. சரி, ரெண்டு மாடு எப்படி இருக்குண்ணே?
பரவாயில்ல, பால் கறக்குது.
சொன்ன பால் இருக்குங்களா?
ஆ சொல்லிருக்கு சொன்னது அதிகமாக சரி.
சொன்ன பால் இருக்கா அதிகமாக இருக்கா? அதிகமாக தான் இருக்குண்ணே.
ஆ ஆமாம், பரவாயில்ல.
சொன்னதை விட கூட தான் இருக்குது. நல்லா பராமரிக்கீங்க. வரும்போது எப்படி மாடு வாங்க நினச்சி வந்தீங்கய்யா?
வரும்போது வாங்கிட்டு போகணும் மாடு, நல்ல மாடு வாங்கிட்டு போனோம். நல்லா ரெண்டு மாடு வாங்கணும்னு நினச்சேன்.
ரெண்டு மாடு வாங்க நினச்சலா ஒரு மாடு வாங்க நினச்சிருந்தீங்களா? ரெண்டு மாடு, ஒரு ஹச்ச பொண்ணு ஜெர்சி ஒன்று வாங்க நினச்சிருந்தீங்க.
ஆமாம், வா வாங்கிட்டு
அதே மாதிரி கிடச்சிட்டு அவங்க செலெக்ஷன் பண்ணால் நீங்கள் செலெக்ஷன் பண்ணீங்களா?
நாங்களே செலெக்ஷன் பண்ணோம்.
ஒரு லிட்டர் பால் எவ்வளோங்க நம்ம ஏரியாவில்?
நம்ம ஏரியாவில் முப்பத்தஞ்சு ரூபா, நான் முப்பத்தேழு ரூபா.
முப்பத்தேழு ரூபா. மாடு இப்போ லாபம் இருக்கா இல்லையா?
ஆ பரவாயில்ல.
லாபம் இருக்குது.
இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்என் ஜெர்சி மிக்சிங்கான மாடுனா நல்ல ப்ரீடு மாடு, கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். ம்
நல்லா குறுங்கா, நல்லா எலும்பு கனமான மாடு. இன்னும் கண்டு போகிறது இருபது நாள் டைம் இருக்குது.
ஓகே. ம்
ரெண்டு நேரமும் இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை வரும்.
ம்
நல்லா ரோஸ் மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. ரோஸு கருவு மிக்ஸ் ஆன காம்புனா நல்ல கிளி கொம்பு டைப்பில் நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ஓகே பிரதர். ம்
நான் நெத்தியில் ஒரு சைடு நடுமுறை ராஜா சுழி மட்டும்தான், வேறு சுழி கிடையாது.
ம்
நல்ல குணமான இதெல்லாம் லேடிஸ் குழந்தை யார் வேணாலும் பால் பீசிக்கலாம்.
ம்
கை வளர்ப்பில் லேடிஸ் கை வளர்ப்பில் இருந்த மாடுனா இது. எதை போட்டாலும் நல்லா சாப்பிடும்.
ஓகே ஓகே ஓகே. ம்
குணமானத்தில் தங்கமான மாடு.
ஓகே.
கலர் பார்த்தீங்கன்னா செவலை கருப்பு வெள்ளை மூணு கலர் மிக்சிங்கான மாடு இது.
ம்
செவலை வந்து பார்த்தீங்கன்னா நேரில் பார்க்கும்போது செவலை கலர் தெரியும், வீடியோவில் பார்க்கும்போது கருப்பாக தான் தெரியும். நேரில் பார்க்கும்போது செவலை மூணு கலர் மிக்சிங் ஜெர்சினா அது.
ஓகே பிரதர். ம்
வயசு கடை முளப்பாக இருக்குது.
ம்
நல்லா காம்பு வருஷம் பீஸு பிடிக்க எந்த தப்பும் கிடையாது. நரம்பு தர எல்லாமே மாட்டில் பொறுத்த வரைக்கும் எல்லா பொருத்தும் மாட்டில் சரியாக இருக்குண்ணா.
ம் ஐயா வணக்கம்.
ஆ பெரம்பலூர்லேருந்து வரோங்க.
எந்த ஊர்லேருந்து வரீங்கய்யா? பெரம்பலூர். கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர் வருங்க?
இங்கேருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர்,
அப் அண்ட் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது கிலோமீட்டர் வரும்.
இரநூத்தி இருபது கிலோமீட்டர்.
வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
முன்னாடி ரெண்டு மாடு வச்சுருந்தேன், அதை விட்டுட்டு இப்போ வேறு இங்கே வந்து வாங்கிட்டு போகலாங்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
சரிங்கய்யா. எப்படி இங்கே வந்தீங்க அருள் டைரி ஃபார்முக்கு?
அந்த இதை யூடியூப்பில் பார்த்தோம், யூடியூப்பில் பார்த்துட்டு தான் இது பண்ணிட்டோம்.
யூடியூப்பில் பார்த்தீங்க. சரி, யூடியூப்பில் பார்த்தாலும் இங்கே வரணும் எப்படி என்ன வந்துச்சிங்கய்யா?
இல்லை எனக்கு மாடு நல்ல மாடாக இங்கே பார்க்க அந்த இதில் யூடியூப்பில் பார்த்தப்போ கொஞ்சம் நல்ல மாடுலாம் கொஞ்சம் நல்லா தரமான மாடாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது.
ஆ சரிங்க,
அதனால் சரி இங்கே வந்து வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக. சரி மாடு இன்றைக்கி ஒரு பத்து மாடு பத்து பதினஞ்சு மாடு பக்கம் இருக்குது.
வந்தீங்க. இங்கே எத்தனை மாடு பக்கமாக இருந்துச்சு இன்றைக்கி? ஆ சரிங்க.
நான் எனக்கு பிடிச்சது இப்போ ஒன்று எடுத்துருக்கிறேன், இன்னும் பார்த்துட்டு திரும்ப இன்னொரு மாடு வாங்கணும்.
இன்னொரு மாடு வாங்குவீங்க.
ஆமாம்.
எவ்வளோ கறவை சொல்லியிருக்காங்க ஐயா?
கறவை வந்துட்டு இருபதுக்கு இருபத்தஞ்சி வரும் அப்படின்ட்டு இருக்காங்க.
நான் பார்க்குற பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்ல நாட்டு கிராஸ்மா, நாட்டு கிராஸ் மிக்சிங்னா இது.
ஓகே.
மாடு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி எருது மாதிரி தான் இருக்குது மாடு.
ம்
ஹெவி சைஸில் நல்லா எருது மாதிரி உடம்பு கணத்தில் நல்லா தரமான மாடு.
ம் ஓகே.
இன்னும் பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சிடலாம். மடி பார்த்தீங்கன்னா அடைச்ச மடினா இது வெளியே தெரியாது.
ஓகே.
பை இந்த மாடு வெளியே தெரியாது.
ம்
கற கறக்க பால் வரும். நம்ம எந்த அளவுக்கு சாப்பாடு வேணுமோ அந்த அளவுக்கு கறவை வரும்.
ஓகே.
ஹெவி சைஸ் மாடு நல்லா ரெட்டை முதல்ல பாருங்கள். எண்ணெய் விட்டா எண்ணெய் விட்டு முழு முழு முழுன்னு தான் இருக்கும் மாடு.
ஓகே பிரதர்.
பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஈக்குவலாக இருக்குன்னா ஹச்எஃப் மாடு பொறுத்தவரைக்கும் ஃபேட்டஸ்னால் வராதும்பாங்க.
ம் ம்
இது நாட்டு கிராஸ் மிக்சிங்னால ஃபேட்டஸ்னால் அப்படி கள்ளிப்பால் மாதிரி இருக்குது. இதெல்லாம் இது அருமையாக இருக்குது.
கவலைப்பட தேவையே இல்லை.
எல்லா கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு இதெல்லாம். வெயில் மழை பண்ணி எல்லா கிளைமேட் அடாப்ட் ஆகக்கூடிய மாடுண்ணா.
அல்ல குறுங்கால் மாடு என்ன பிரதர்?
நல்லா குறுங்கால் மாடு. மாடு நல்லா உருளைக்கட்டை மாதிரி நல்லா வளர்த்திருக்காங்க. நான் மாட்டை பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
ம்
வயசு பார்த்தீங்கன்னா ஆறாப்புலேருந்து கடை முறப்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
நல்லா காம்பு பார்த்தீங்கன்னா பட்டன் காம்பு.
Okay brother.
எது க கையிலையும் பேசிக்கலாம், மிஷின்லையும் பேசிக்கலாம்.
ம்
மாடு நல்லா குணத்தில் தங்கமான குணம்ண்ணா.
சூப்பர் மாடு. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
சாமிநாதன், ஊத்தங்கரை.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வாரீங்கண்ணா? ஊத்தங்கரை. மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்கண்ணா?
ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு மாடு. நல்ல ஹெவி சைஸான மாடு தான் வாங்கியிருக்கீங்கண்ணா.
ஆ, heavy size.
சரி, வரும்போது எப்படி மாடு வாங்க நினச்சி வந்தீங்கண்ணா?
இன்னும் ஹெவி சைஸ் தான் வாங்கணும்னு நினச்சி வந்தோம்.
சரிங்கண்ணா. எத்தனை மாடு இருந்துச்சுங்க?
இங்கே நிறைய மாடு இருந்தது.
ம் சரிங்கண்ணா. இந்த ரெண்டு மாடு பிடிக்க காரணம் என்ன சொல்லுங்கள்?
நல்லா இருக்குது மாடு, நல்லா இருக்கு.
மாடு நல்லா இருக்கு. சரி, எப்படி அருள் டைரி ஃபார்ம் வந்தீங்கண்ணா?
இல்லை, யூடியூப்பில் பார்த்தோம், நல்லா ஒரு அப்ரோச்மெண்ட் நல்லா இருந்தது, அதான் வந்தோம்.
ம் ம் சரி, ஓகே ஓகே. சரி, யூ வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் மாடு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குண்ணா?
இல்லை, நல்லா தான் இருக்குது. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஒரே மாதிரி தான் இருக்குது, எந்த வித்தியாசமும் இல்லைண்ணே.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி, ரெண்டு மாடு நல்லா தரமான மாடு வாங்கியிருக்கீங்க. கறவை எவ்வளோ சொல்லியிருக்காங்கண்ணா?
இருபது சொல்லியிருக்காங்க.
சரிங்கண்ணா. உங்கள் கணிப்பு உங்கள் கணிப்பு எவ்வளோ இருக்கும்?
தெரியல, அதை பற்றி தெரியல, கறந்தா தான் தெரியும்.
கறவை சரி, இருபது குறையாம இருந்தால் போதுண்ணே.
ஆ, ஓகே,
சரி, ஓகே ஓகே ஓகேண்ணா. இங்கே மா நம்பி மாடு வாங்கலாமாண்ணா?
வாங்கலாம் வாங்கலாம் வாங்க.
வாங்கலாம்.
நான் பார்க்குற மாதிரி தான் பியூர் ரத்த சேவல்னா ஜெர்சியில் கிராஸ் இது.
ஓகே. ம்
நல்ல ஹெவி சைஸ் மாடு. பியூர் ரத்த சேவல், ஒரு எந்த கலருமே கிடையாது.
ஓகே.
நல்லா மடி பார்த்தீங்கன்னா சதர் கட்டு மடி.
ம்
இன்னும் கண்ணு போகிற பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் டைம் எடுத்துக்கும். அதாவது ரோஸ் காம்பு, ஊசிக்கு நீள நீளமான காம்புனா
ஓகே பிரதர். நல்ல ஊசி காம்புண்ணா பிரதர்.
நல்ல ஊசி காம்பு. தலையத்தில் ரெண்டு நேரம் பதினேழு லிட்டர் கறந்த மாடுனா ரெண்டாவது ஈத்து மாடு.
ம்
நல்லா தீவனம் தான் நேரம் பத்து பத்து கூட கறவும். நம்ம பதினேழு பதினெட்டு சொல்லி கொடுக்கலாம்.
ஓகே.
நல்ல பேக் வெயிட்டு மாடு, எலும்பு கனமான மாடுனா ரெட்டை போது நல்ல பேக் வெயிட்டு.
ம்
இன்னும் மடி ஃபுல்லாகும் போது தான் மாடு பார்க்கறதுக்கு பவராக தெரியும். இப்போ மடி கொஞ்சம் கம்மியானாலும் மாடு பார்க்கறதுக்கு பவர் பத்தாது.
ஓகே. ம்
மடி ஃபுல்லாக ஆச்சுன்னா மாடு நல்லா பவரு. கொம்பு பார்த்தீங்கன்னா மீச கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, பால் கொம்பு. இன்னும் பத்து வருஷம் தாராளமாக சரி.
ம்
ஆறே புல்லு தானா, ஆறு பல் நல்லா தரமான கெட்டேரி.
ஓகே பிரதர். ஓகே brother.
பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்துனா ப்ரீடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே. ம்
ஹெவி சைஸ் மனநாள் நெய்க்கட்டான மாடு. எண்ணெய் விட்டா எண்ணெய் விடியும்.
சரியான மாடு என்ன பிரதர்?
நல்ல நீர் யானை மாதிரி தான் இருக்கும். குட்டி யானை சைஸில் தான் இருக்குது மாடு. கலர் பார்த்தீங்கன்னா டபுள் கலர் செவலை செம்புத்து.
ஓகே பிரதர். ம்
மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
பட்
ஹச்எஃப் மாட்டுக்கு இருக்கிற மாதிரி மடி செட்னா ரெண்டு நேரமும் கறவை இருபத்தஞ்சு லிட்டரு கறவை வரும்.
ஓகே. ம்
கண்ணு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மத்தியானம் தான் கண்ணு அழகான கெடேரி கண்ணு போட்டிருக்கு. பொட்டை கண்ணு வாங்கிட்டு போகிறோம் ரெண்டு முதல்ல அது நல்லா எலும்பு ரெட்டை போது நல்லா குறுங்கால் டைப்பில் நல்லா கட்டடிச்சா போல மாடு தரமான கெடேறணும்.
ஓகே பிரதர். சூப்பர் மாடா, தூரிலாம் சூப்பராக இருக்கு என்ன பிரதர்?
காம்பு இதெல்லாம் சாஃப்டாக இருக்கும். கருங்காம்பு மிஷின்லேயும் பீசிக்கலாம் கையிலையும் பீசிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. குணத்தில் தங்கமான குணம்.
Okay brother, okay brother.
கிராஸ் பீட் பொறுத்தவரை பொதுவாக உதைக்கிது முட்டும்பாங்க.
ம்
குணத்தில் தங்கமான குணம் பண்ணணும்.
எஸ்என்எஃப் ஃபேட்லாம் கவலைப்படவே வேண்டாம்.
எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு அருமையாக இருக்கும். ஃபார்ம் டைப் வரும், தாராளமாக அந்த மாடு வாங்கிட்டு போகலாம். ஃபேட் அசரம் நல்லாயிருக்கும், ஈக்குவலாக இருக்கும். நல்லா ஹெச்எஃப் மாட்டுக்கு கலந்து ஈக்குவலாக இருக்கணும். நல்லா காம்பு நல்லா கருங்காம்பு ரெண்டு அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
Okay okay brother, okay brother.
நல்லா காம்பு டிஸ்டன்ஸ், நல்லா குணத்தில் நல்லா மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டு.
மட்டி எப்படி இருக்குண்ணா பிரதர்?
மா தன்னை மாட்டுக்கு மிஞ்சின மடி நாங்கள் பாருங்கள்.
எப்படி இருக்குண்ணா மாட்டி?
நல்ல குணமான முன்மடியும் பின்மடியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பாக்ஸ் ஷேப்பில் இருக்குங்க பாருங்கள்,
நர மாட்டம் எல்லாம் எப்படி இருக்குண்ணே?
ஜம்முன்னு இருக்கும்.
Okay brother, okay
தொட்டிங்கன்னா சீலை துணி மாதிரி இருக்கும். சல்லு சல்லுன்னு பால் வரணும்.
okay brother.
கண்ணுக்கு பொட்டை கண்ணு போட்டிருக்க.
ம்
இந்த மாடு பாண்டிச்சேரிக்கு சேல்ஸ் ஆகிடுச்சுண்ணா. அது நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டியான மாடுனா, கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் மெஜாரிட்டியான மாடு, ஹெச்எஃப்ல ஒயிட் மெஜாரிட்டியான மாடுனா, ஹெவி சைஸ் மாடு, ரெண்டாவது ஈத்து மாடு.
ஓகே பிரதர். ம்
வயசு பார்த்தீங்கன்னா ஆறாப்புலேருந்து கடப்பழுப்பம் துளி துளியாக முளைக்குது. நல்லா காட்டு மேய்ச்சல்ல இருந்த மாடு தான். ரெண்டு காலும் பாருங்கள் அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த மாடு தான்.
Okay brother.
நல்லா எலும்புக்கான பியூர் ஒயிட்னா, அங்கங்கே லைட்டாக தான் கருப்பு இருக்கும். பியூர் ஒயிட் மெஜாரிட்டியான மாடு.
நல்ல பெருங்கூட்டான மாடு என்ன பிரதர்?
காம்பு ஹெவி சைஸ் மாடு, ரெட்டும் போது நல்ல நெய்க்கட்டான மாடு, எலும்பு கனமான மாடுனா.
ஓகே ஓகே.
காம்பு பார்த்தீங்கன்னா ஊசி காம்பு.
ம் நல்ல கருங்காம்பு என்ன பிரதர்?
கலர் பார்த்தீங்கன்னா ரோஸு மிக்ஸ், ரோஸு கருப்பு மிக்ஸ் ஆன கலரில் இருக்கணும்.
Okay brother.
Heavy size மாடு, இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும்.
ம்
இன்னும் கண்ணு போகிறதுக்கு பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் ஆகும். நல்ல எலும்பு கணம், ரெட்டும் போது நெய்க்கட்டான மாடு.
ஓகே பிரதர். குணமா எப்படி இருக்கு?
குணத்தில் அருமையாக அரியா போல மாதிரி நல்லா குணமான மாடு.
ஓகே.
நல்ல கால் நாலு கால் ஊக்கமான கால்னா.
ம்
எலும்பு கணம் எல்லாம் மாட்டில் பார்த்துட்டு யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. பொருள் தெளிவான பொருள், சுழி தப்பு எதுவுமே கிடையாது.
குறையே சொல்ல முடியாது என்ன பிரதர்? ஓகே.
நல்லா நகை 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 மாடு கட்டுதல் கிடையாது, அந்துசாக இருக்கும்.
ம்
பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் மாடு. கறவையில் நல்ல கறவை வரும்.
நர மொட்டை எப்படி இருக்குண்ணே? எவ்வளோ சுருக்கு காட்டுங்க பார்ப்போம்.
பாருங்கள் எவ்வளோ சுருக்கு இருக்குது பாருங்கள்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்லா சுருக்கு ரெட்டவரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ம் Okay okay brother.
நல்லா குணத்தில் தங்கம். நல்ல குணம், நல்லா நரம்பு தார, மடியை நரம்பு தார எப்படி இருக்குது பாருங்கள்.
ம்
எந்த குறையும் சொல்லணும்.
சூப்பர் மாடுண்ணே.
மாடு நல்லா பேக் வெயிட் நாங்கள் பாருங்கள். ரெட்டும் போதும் நல்லா இதெல்லாம் பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லாம்.
நல்லா பத்து வருஷ காலங்கள் வச்சுக்கலாம் பிரதர்? Okay brother.
ஓகேண்ணா.